வணக்கம் அன்பு உறவுகளே. பார்த்திங்கன்னா நம்ம இந்த சோபா போட்டிருப்போம். இந்த சோபாவுக்கு வந்து நான் போடும்போது இந்த சோபாவை நீங்கள் போய் பாருங்கள், இதை நான் போட்டிருப்பேன். இது வந்து நம்ம கீழே கால் மாதிரி போட்டுக்கலாம்னு நான் யோசித்தேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் பெருசாயிருச்சு. அதனால் இதை அப்படியே வச்சிருங்க, இதுக்கு வேறு ஒரு ஐடியா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம அதை பண்ணலாம். அது பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள், இதுக்கு வந்து கால் வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. நான் இதே அளவு எடுத்து போட்டுட்டேன். அதாவது அஞ்சு ஒயரை கட் பண்ணி சும்மா ஒரு ஒன் ஒன்னே கால் அடியில் நான் கட் பண்ணேன். கட் பண்ணி இது நான் சொல்லி கொடுத்துருப்பேன்ல, இதே மாதிரி அஞ்சு ஒயர் அஞ்சு ஒயர் கட் பண்ணணும். சரிங்களா? ஒன்னே கால் அடியில் ஒரே ஒரு லைன் வந்து நம்ம அடி போட்டு கொண்டு வந்து அதை அப்படியே சொருக வேண்டியது தான். இது நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் இதுவும் பண்ணணும். இந்த மேலே எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி போட்டு நான் வந்து கால் போட்டேன். காலோட பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக வந்திருக்கு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதே வந்து நம்ம குட்டி சோபாவாக மேக் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ அந்த சோபா போட்டோம்ல, இப்போ இது இருக்குது. இதை வந்து நம்ம குட்டி சோபாவாக இப்படி வச்சு மேக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு வந்து பாருங்கள், இந்த ரெண்டு நம்ம எட்ட ஏற்கனவே இருக்குது. இது குட்டி சோபா அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நான் வந்து இந்த சைடில் வைக்கிறக்கெல்லாம் இது மாதிரி போட்டிருக்கேன். இது மாதிரி செய்யறதுக்கு பாருங்கள், இப்போது ரெண்டு அடியில் ரெண்டு ஒயர் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு அடி எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் அது கரெக்டாக வரும். ரெண்டு அடியில் ரெண்டு ஒயர் கட் பண்ணி நம்ம நார்மல் not மாதிரி போடணும். சாதா நாட் போடுவோம்ல, அது மாதிரி சாதா நாட் போட்டுக்கோங்க. ஓகேவா? போட்டுட்டு அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ போட்டுட்டோம். இதை அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இதை அப்படியே நம்ம திருப்பி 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 போட்டே வரணும். சரிங்களா? இது நார்மல் நாட்டு. பேக் சைடு வந்துட்டோம். இது இப்படி மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒயரை நான் மடிக்கிறேன். அதாவது ஏதோ ஒரு ஒயரை மடிச்சுக்கோங்க. இதுக்கு இந்த பக்கம் இருக்க ஒயரை நம்ம இப்படி மடிக்கிறோம். இந்த ஒயரை இப்படி கொண்டு வாங்க. அடுத்து இந்த லாஸ்ட்டாக இருக்கிற ஒயரை இந்த லூப்குள்ளார விட்டுருங்க. இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம ஒன்று போட்டுட்டோம். அடுத்தது அதே மாதிரி நீங்கள் மாற்றி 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 போட்டு வரணும். இப்போ ஒரு சிலர் வந்து இதை ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க, இல்லைன்னா மாற்றி மாற்றி போடுவீங்க நீங்கள். அதாவது எப்படின்னா, பாருங்கள், அதையும் சொல்லித்தரேன். இப்போ நம்ம நாட் போடுற மாதிரியே மேலேருந்து வைக்கணும். இதை இந்த மேலே இருக்க ஒயரை கீழே மடக்குங்க. கீழே இருக்க ஒயரை மேலே மடக்கிட்டு இந்த லூப்குள்ளார இந்த ரைட் சைடு வர ஒயரை இப்படி விடுவோம். நம்ம நாட் போடுற மாதிரியே நீங்கள் போடுவீங்க. இப்படி தான் நம்ம வந்து போட்டுட்டு வருவோம். கடைசியில் இழுத்து டைட் பண்ணுவோம். இப்போது நம்ம அப்படி பண்ணாமல் ஒரு ஒயரை இப்படி மடக்கிக்கோங்க, அடுத்த ஒயரை இப்படி கொண்டு வாங்க, அதுக்கு அடுத்த ஒயரை கொண்டு வரணும். இந்த லாஸ்ட்டாக இருக்கிற ஒயரை இந்த லூப்புள்ளார விட்டுறணும். இது வந்து கொஞ்சம் ஸ்பீடாக நம்ம போட்டுடலாம். அதாவது நான் இங்கே விடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒயரை, அதாவது இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயரை நம்ம இந்த விட்டோம்னா இது வந்து இதுக்குள்ளே போகணும், சரிங்களா? அப்போ இதுக்கு வலது பக்கமாக நீங்கள் மடிச்சுட்டு வரணும் ஒயரை. கடைசி ஒயரை இப்படி இதுக்குள்ளே மடித்து விட்டுக்கலாம். அடுத்து இப்போது இடது பக்கம் வழியாக வர்றோம். ஏன்னா நம்ம மாற்றி மாற்றி மடக்கிறோம்ல, அதனால் சொல்கிறேன். இப்போ இது பாருங்கள், பள்ளமான ஒயர் பக்கம் வந்துடுச்சு. இதை மடக்கும்போது நம்ம இப்படி வலது பக்கமாக மடக்கிட்டு வரணும். லாஸ்ட் ஒயரை எடுத்து உள்ளே விட்டுருங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது மேல் பக்கம் வந்துருச்சு. இதை நீங்கள் மடக்கும்போது நம்ம இடது பக்கமாக எடுத்துகிட்டு வருவோம் ஒயரை. அப்பப்போ டைட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், நம்ம இப்படி மடக்கிறோமா, இப்படி வரும்போது நமக்கு வலது பக்கமாக நம்ம மடக்கிற மாதிரி வரும். அடுத்து பாருங்கள், மறுபடியும் மடக்கிறோம். அதாவது நல்ல பக்கத்தை மடக்கும்போது நமக்கு லெஃப்ட் பக்கம் வரும். இந்த பள்ளமான பக்கத்தை மடக்கும்போது ரைட் சைடு இருந்து நம்ம போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இப்படி மாற்றி மாற்றி போட்டே வரணும். போட்டுட்டு பாருங்கள், இப்போ நம்ம இந்த சைஸில் போட்டிருக்கோம். இந்த அளவு கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். பாருங்கள், இது அப்படியே நம்ம மாற்றி மாற்றி போட்டுட்டு வரணும்.
பாருங்கள், நமக்கு இப்போது இந்த அளவு கரெக்டாக வந்துருச்சா? இப்போ இது லாஸ்ட்டு. இது பாருங்கள், இதை அப்படியே வந்து நம்ம இதுக்குள்ளே சொருகி விடணும். சரிங்களா? இந்த ஒயர் இருக்குல்ல, இதை கொண்டு வந்துட்டோம். இப்போது இதை பாருங்கள், இந்த பக்கம் இருக்குல்ல, அதாவது இங்கே பாருங்கள், இதில் வழியாக விட்றேன். அதாவது எந்த பக்கம் ஹோல்ஸ் இருக்கோ நீங்கள் அந்த பக்கம் விட்டுருங்க. விட்டுட்டு லைட்டாக நம்ம க்ளூகன் போட்டு ஒட்டிக்கணும். இல்லை இப்படி உங்களுக்கு சொருகிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னாலும் நீங்கள் இதை ஆப்போசிட்டில் வந்து அப்படியே இப்படி சொருகிக்கலாம். இருங்க, அதையும் காமிச்சிட்றேன். பாருங்கள், இப்படி இருக்குது. இது பள்ளமான பக்கம். இதை நம்ம அப்படியே எடுக்கிறோம். எடுத்துட்டு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே விட்டுறணும். ஒயரை வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே க்ளூ கன் போட்டு ஒட்டிக்கலாம். அதுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம எடுக்கிறோம். எடுக்கும்போது இந்த வழியாக ஒயர் வரும். அடுத்து இது இது அப்படியே எடுங்க. இந்த கீழ் வழியாக ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் விட்டு கொண்டு வரணும். அடுத்து இந்த ஒயரை கொண்டு வர்றோம். நாலு ஒயரையும் கொஞ்சம் ஷார்ப்பாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இது இதை நான் கொண்டு வர்றேன். நீங்கள் ஷார்ப்பாக கட் பண்ணிங்கன்னா தான் ஆப்போசிட் வழியாக வரும். இது கரெக்டாக அந்த ஹோல்ஸ்குள்ளார விடணும். வந்துடுச்சு பாருங்கள். இந்த இடத்துல லைட்டாக நம்ம கம் போட்டு ஒட்டிக்கலாம், இல்லைன்னா வந்துடும்.
க்ளூ கம் போட்டு நம்ம இதை நீங்கள் ஒட்டிக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணிவிட்டு க்ளூ கம் வந்து சூடாக சூடாகணும். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நாலு ரெடி பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? இப்போது ஒட்டுறதை பார்க்கலாம். க்ளூ கம் வந்து சூடு பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நமக்கு க்ளூ கன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இப்படி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம இப்படி வச்சு ஒட்டணும். சரிங்களா? அதுக்கு இந்த க்ளூ கன்னை எடுத்து நம்ம பசையை இங்கே வச்சுக்கலாம். இந்த இடத்துல வைக்கிறேன். ஆமாம், பாருங்க, இதை நீங்கள் சேராகவும் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்படி வச்சுட்டு இதை வந்து இப்படி வச்சு ஒட்டிட்டீங்க அப்படின்னா இது சேர் மாதிரி இருக்கும். ஓகேவா? இதை நீ நேராக வச்சு ஒட்டினீங்கன்னா சேரு. நம்ம சைடில் இப்படி வச்சோம்னா அது வந்து நம்மளோட கற்பனை திறனுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து நம்ம இங்கே சைடில் வைக்கிறேன். இந்த சைடில் இதை ஒட்டிக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு ஒட்டிட்டேன். அடுத்து இன்னொரு சைடு. இது வந்து குட்டி சோபா, அதை விட ரொம்ப குட்டி. நீங்கள் இது வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்து இதை வச்சுட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இது. ஏன்னா இது ரொம்ப குட்டியாக இருக்குல்ல, அதனால் இதை நம்ம ஒட்டிட்டோம். ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் பிடிச்சிக்கோங்க. அடுத்து கீழே ஒட்டிடலாம்.
இது வந்து நம்ம கையில் வந்து கொஞ்சம் தூரம் பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? பார்த்தீங்களா, குட்டி சோபா ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்கள் இந்த பெரிய சோபா கூட இதையும் வந்து கூட நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? அதாவது இந்த ஒரு சோபா போட்டிருப்பாங்க, அதுக்கு பக்கத்தில் சின்ன பெஞ்ச் மாதிரி போட்டிருப்பாங்க தெரியுங்களா? அது மாதிரி இதை நம்ம வந்து கூட வச்சுக்கலாம். நீங்கள் ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் நிறையா செஞ்சு வச்சுக்கோங்க. அழகாக இருக்குல்ல? நம்மளோட சோபாக்கு குட்டி சோபா ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்களேன், இது வந்து ரொம்பவே அழகாக வந்திருக்குங்க. இந்த சேர் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நிறைய பேர் வந்து நிறைய க்ரியேட்டிவான ஐடியாஸ் எல்லாம் நான் போட்டுட்ருக்கேன். நிறைய பேருக்கு இதை அனுப்பி வைங்க, அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். நன்றி உறவுகளே. இது எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. இப்போ இதை நம்ம போட்டுட்டோம். இதுக்கு அடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மணமக்கள் வந்து உட்காருவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சோபா ரெடி பண்ணுறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி பார்ப்போம். நன்றி உறவுகளே. Thank you.